அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லா, அம்மா பஅத். பெருநாள் வாழ்த்து சொல்வது சுன்னத்தா? அவ்வாறு வாழ்த்து சொல்வதற்குரிய ஏதாவது வாசகங்கள் ஹதீஸ்களிலே வந்திருக்கின்றனவா என்கிற ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. இதை பொறுத்தவரையில் பொதுவாக இன்று சமுதாயத்தில் பெருநாட்கள் வரும்போது ஒருவர் மற்றவரை வாழ்த்துகிற நடைமுறையை நாம் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. சஹாபாக்கள் மத்தியிலும் பெருநாள் தினங்களில் ஒருவர் மற்றவரை வாழ்த்தக்கூடிய நிலை இருந்திருக்கிறது என்பதை சில செய்திகளிலே நாம் பார்க்க முடிகிறது. ஜுபைர் இப்னு நுஃபைர் சொல்கிறார்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர்கள் பெருநாள் தினத்தில் ஒருவர் மற்றவரை பார்க்கும்போது தகப்பல் அல்லாஹு மின்னா வமின்க் என்று சொல்லக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்று கூறுகிறார்கள். இந்த செய்தி ஹசன் என்ற தரத்தில் உள்ள ஆதாரபூர்வமான செய்தி என இமாம் இப்னு ஹஜர் ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்கிறார்கள். அதே போல் இமாம் அஹ்மத் ரஹிமஹுல்லா அவர்களிடம் இது பற்றி கேட்கப்பட்ட போது அவர்கள் சொல்கிறார்கள், பெருநாள் தினங்களில் தகப்பல் அல்லாஹு மின்னா வமிங்க் என்று சொல்வதில் பிரச்சினை இல்லை என்கிறார்கள். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இதில் நாம் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெருநாள் வாழ்த்து என்று ஒரு வாழ்த்தை நமக்கு கற்றுத்தரவில்லை. இந்த வாசகங்களை சொல்வது சுன்னத் என்று நாம் வாதிட முடியாது. தகப்பல் அல்லாஹு மின்னா வமிங்காக இருக்கலாம், அல்லது ஈதுன் சயீத் அல்லது ஈத் முபாரக் என்று வாழ்த்தக்கூடிய வாழ்த்துக்களாக இருக்கலாம். இவை எதுவுமே சுன்னத் என்று நாம் சொல்லக்கூடாது. ஏனென்றால் ஹதீஸ்களில் இதற்கு ஆதாரம் கிடையாது. அதே நேரத்தில் தகப்பல் அல்லாஹு மின்னா வமிங்க் என்கிற வாசகத்தை சஹாபாக்கள் பயன்படுத்தினார்கள். அவர்களில் யாரும் யாரையும் கண்டிக்கவில்லை என்பதிலிருந்து இதை சொன்னால் பிரச்சனை இல்லை, இது அனுமதிக்கப்பட்டது என்ற முடிவுக்கு நாம் வரலாம். அதே போன்று மக்கள் மத்தியிலே நடைமுறையில் ஏதாவது ஒரு வாசகம் இருக்குமாக இருந்தால் அந்த வாசகத்தை பயன்படுத்துவதிலே தவறு கிடையாது. அது மார்க்கத்திற்கு முரணில்லாத வாசகமாக இருந்தால், உதாரணமாக ஈதுன் சயீத் என்று சொல்வார்கள், அல்லது ஈத் முபாரக் என்று சொல்வார்கள். இவ்வாறான வாசகங்களை ஆதத் என்கிற அடிப்படையில் நாம் பயன்படுத்துவதில் தப்பு கிடையாது. இது பற்றி ஷேக் முஹம்மது பின் சாலிஹ் அல் உசைமீன் ரஹிமஹுல்லா அவர்களிடம் கேட்கப்பட்ட போது அவர்கள் சொன்னார்கள், அத்தஹ்னியது பில் ஈதி ஜாயிசத்துன், பெருநாள் தினத்தில் வாழ்த்து சொல்வது என்பது அனுமதிக்கப்பட்ட ஒரு விஷயமாகும். வலைசலஹா தஹ்னிஅத்துன் மஹ்சூசத்துன், குறிப்பாக இவ்வாறு தான் வாழ்த்து சொல்ல வேண்டும் என்ற வாசகங்கள் எதுவுமே கிடையாது. பல் மஅதாதஹுன் நாசு ஃபஹுவ ஜாயிசுன் மாலம் யகுன் இஸ்மன், மக்கள் வழக்கமாக்கி கொண்டது அதில் பாவமான வார்த்தைகள், அதாவது பாவம் என்று சொல்லும்போது இஸ்லாத்திற்கு முரணான வார்த்தைகள் இடம்பெறாத முறையில் அந்த வாழ்த்துக்கள் அமையுமாக இருந்தால், அது அரபியில் சொன்னாலும் சரி அல்லது தமிழிலே சொன்னாலும் சரி அல்லது ஆங்கிலத்தில் சொன்னாலும் சரி, அதிலே தப்பு இல்லை. மக்கள் வழக்கமாக்கி கொண்ட ஆதத்தாக அதை பார்க்க வேண்டும். ஏனென்றால் ஆதத் என்பது நேரடியாக குர்ஆன் சுன்னாவுக்கு முரண்படாத சந்தர்ப்பத்தில் அது அனுமதிக்கப்பட்டதாகும் என்பதை ஷேக் அவர்கள் இங்கே சொல்லி காட்டுகிறார்கள். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, சுன்னாவில் வாழ்த்து சொல்வதற்கென்று குறிப்பிட்ட வாசகங்களோ வழிகாட்டல்களோ எதுவும் கிடையாது. மக்களுடைய ஆதத்தில் உள்ள தகப்பல் அல்லாஹு மின்னா வமிங்க் அல்லது ஈத் முபாரக் போன்றவற்றை ஆதத்தாக ஒருவர் சொன்னால் அது அனுமதிக்கப்பட்டதாகும். இதை ஒருவர் ஈத் முபாரக் என்று சொல்வது சுன்னத் என்று ஒருவர் சொல்வாராக இருந்தால் நிச்சயமாக அது பிழையானதாகும், மார்க்கத்திற்கு முரணானதாகும்.